Hello guys, இன்றைக்கி நம்ம ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது எடுத்த வீடியோ. ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்க வீடியோ போடுறதுக்கு, சாரி. அம்மா வீட்டுக்கு வந்தாலே நல்லா சாப்பிட்டு தூங்கலாம், ஸோ இந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். ஆனால் அம்மாவும் பாட்டியும் வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நான் பாப்பாவை டக்குன்னு தூங்க வச்சுட்டு இருக்கிற வேலையை கொஞ்சம் நானும் செய்யலாம், அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு என்னுடைய வீலாகில் வந்து நான் என்ன வேலைலாம் செஞ்சேன், ஸோ ஒன் டே ஃபுல்லாக பாப்பா கூட நான் எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், தம்பியை வந்து எப்படி நான் ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்புகிறேன், ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. மார்னிங் தம்பி எழுந்த உடனே தம்பியை குளிப்பாட்டி கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பிடுவேன். நான் அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு ரெண்டு தெரு தள்ளி தாங்க இருக்கேன். ஸோ ஸ்கூலுமே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் நியர்பை தான். அம்மா வீட்டில் இருக்கும்போது காலையில் ஏழு மணிக்கெலாம் எழுந்துப்பேன். தம்பியை கிளப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறதாங்க என் வேலை. ஸோ அம்மா தான் சாப்பாடு, ஜூஸ் இதெல்லாம் வந்து அம்மாவும் பாட்டியும் சேர்ந்து செஞ்சுருவாங்க. காலையில் ஒரு குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸு மாற்றி சாப்பாடு ஊட்டி ஒரு நைன் ஓ கிளாக்லாம் ஸ்கூலில் இட்டுன்னு போய் விட்டுருவேன். தம்பியை ஸ்கூலுக்கு நைன் ஓ கிளாக்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே தான் நான் சாப்பிடுவேன். நான் தம்பியை ஸ்கூலில் இட்டுன்னு போய் விடுறதுக்கு முன்னாடியே பாப்பாவை வந்து ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டு தான் தம்பியை கூட்டிகிட்டு போவேன். அம்மா வீட்டில் இருக்கிறதுனால தம்பிக்கு வந்து ஓரளவு டிஃபனு, லஞ்சு, ஜூஸ் இதெல்லாம் போட்டு கொடுத்துட்றாங்க. தனியாக இருந்தோன்னா ரொம்ப கஷ்டங்க. ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையனை வச்சுட்டு ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா என் வீட்டுக்கார் நைட் ஷிஃப்ட்டுன்றதுனால அவராலையும் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஈவினிங் மட்டும்தான் வந்து தம்பியை கூட்டிகிட்டு வருவாங்க. காலையில் நான் கிளம்பி தான் தம்பியை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த உடனே ரொம்ப கேராக இருக்கும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறதுனால கேராகவே இருக்குது. என்னமோ தெரியலங்க, நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணதுலேருந்து எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ ஒன்றரை மாதத்துக்கு மேலே நிறைய ஹெல்த் இஷ்யூ எனக்கு நடந்தது. ஸோ அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை சாப்பிட்டேங்க. ஏன்னா வந்து மயக்கம் தாங்க முடியல. பாப்பா தூங்கும் போதே சாப்பிடணும். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது தான் பாப்பா எழுந்துப்பாங்க. நேற்று துவைச்ச துணியே வந்து மடிக்க முடியல. நேற்றுலாம் பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தா, கையிலேயே வச்சுக்கிட்டே இருந்தோம். ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் தூங்கும் போது இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா துணிலாம் இருந்தது, அது எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். என்னுடைய மார்னிங் ரொட்டீனில் ரொம்ப முக்கியமானதே இதுதாங்க. பாப்பாவோட பெட்டை வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இருக்கிற பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து உதறிட்டு எல்லாத்தையும் வந்து க்ளீனாக நீட்டாக வச்சுருவேன். பாப்பா தூங்குறதுக்குள்ளேயே இதெல்லாம் முடிச்சிட்டா தான் பாப்பா எழுந்துக்கும் போது பெட்டில் வந்து உட்காந்து பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எதனாலனா தம்பி வந்து அப்பப்போ வந்து மேலே வந்தால் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். சப்போஸ் எதனா வந்து இனிப்பு பட்டா கூட எறும்பு வந்துடும் இல்லையா. டெய்லியுமே வந்து பெட்டை க்ளீன் பண்ணிவிடுவாங்க. இதுதான் என்னோடய மார்னிங் ரொட்டீனில் வந்து செகண்ட் ரொட்டீனாக இருக்கிறது. பாப்பா எழுந்தால் கூட ஒரு ஒரு வேலை செஞ்சிடலாம். ஆனால் தம்பி இருந்தால் தாங்க ஒரு வேலை கூட செய்ய முடியாது, சும்மாவே இருக்க மாட்டான். அவரை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாதாங்க நம்மளால் எதனா ஒரு வேலையாவது செய்ய முடியும். பாப்பா எழுந்தால் கூட அம்மாகிட்ட கொடுத்துட்டு கூட நான் வந்து இருக்கிற வேலையை செஞ்சிருவேன். ஆனால் தம்பி இருக்கும்போது ஒரு வேலை கூட செய்ய முடியாதுங்க. இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போதே செம்ம டயர்டு. பாட்டி வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. ஸோ டீயை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வேலை செய்யலான்னு. அதுக்குள்ளேயே கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது வந்திருந்தது. எனக்கு வந்து மாம்பழம்னா ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து கிளிமூக்கு மாம்பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நான் ஒன்று மட்டும் வாங்கியிருந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாம்பழம்லாம் வாங்கியிருந்தேன். ப்ரெக்னென்சி டைம்லேயும் சரி, இல்லைனா டெலிவரிக்கு அப்புறமும் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ரொம்பலாம் சாப்பிட மாட்டேங்க. எப்போனாவது தான் ஒரு துண்டு ரெண்டு துண்டு தான் சாப்பிடுவேன். ஆனால் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் மாம்பழம் சாப்பிடாதீங்க, குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறவங்க மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் பாட்டியும் அதான் சொன்னாங்க. என்ன பண்ணுறது, இந்த சீசனில் வரும்போது அட்லீஸ்ட் ஒரு துண்டாவது சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும் இல்லையா, அதனால கொஞ்சமாக சாப்பிட்டேங்க. இன்றைக்கி வீடையே ஃபுல்லாக க்ளீன் பண்ணலான்னு காலையில் ரொட்டீனே பார்த்தீங்கன்னா அம்மா பாப்பா வந்து பார்த்துக்கோ, தம்பியை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தோடனே நிறைய வேலை இருக்குது, ஸோ அதனால் ஃபஸ்ட்டே நீ சாப்பிட்ருந்தாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை. அம்மா மட்டும் தனியாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க, கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் ஹாலும் பெட்ரூமும் நான் க்ளீன் பண்ணுறமா, நீ துணியை மட்டும் துவைச்சிட்டு வந்துருமான்னு சொன்னேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அம்மாவும் துணி துவைக்க போயிட்டாங்க. ரெண்டு அனகுண்டா துணிக்கு மேலே இருந்துச்சுங்க. பாவம் அம்மா தான் துவைச்சிட்டு இருந்தாங்க. நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறமா துணி துவைக்கிறேன்னு சொன்னதுக்கு வேணாம், பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுற, தண்ணியில் கை வைக்காத, சளி பிடிக்கும், பாப்பாவுக்கும் சளி பிடிக்குன்றதுனால என்னை தண்ணியில் கை வைக்கவே விடலைங்க. ஸோ அம்மா வீட்டில் இருந்தாலே இந்த ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ அம்மா வேலையே செய்ய வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் தான் வந்து இந்த வேலை செய்கிறேன் அந்த வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு நானே தான் கேட்டு கேட்டு நான் செஞ்சேன். கபோர்டில் பாப்பாவோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ப்ராடக்ட்ஸ், என்னோடய மை, குங்குமம், சந்தனம், ஸோ பவுடர் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து வச்சுட்டேங்க. வீடை க்ளீன் பண்ணதுனாலேயே என்னமோ வீடு வந்து ஒரு மாதிரி தூசி தூசியாக இருந்துச்சு. கால் கீழே வைக்கும் போதெல்லாம் நர நரன்னு இருந்துச்சு. அதனால் வீடை ஃபுல்லாக வந்து பெருக்கிட்டு அப்புறமா துடைக்கலான்னு. பெட்ரூமை மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் பெருக்குவேன். ஏன்னா பாப்பாவும் தம்பியும் இருக்கிறதே உள்ளதான். அதனால் நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு துடைக்கலான்னு. துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் லைசால் ஊற்றும் போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. வீட்டில் வந்து லக்ஷ்மி கலாஷம் பிறக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க எங்கள் பாட்டி. அது மட்டும் இல்லாமல் மஞ்சளும் உப்பும் சேர்த்து தான் வீடு துடைக்கணும், அதுதான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ வரைக்குமே இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. சரி, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸான உங்களுக்கும் இதை சொல்லலான்னு தான். பெரியவங்க சொல்கிறாங்கன்னா அந்த விஷயத்தில் ஒரு காரணம் இருக்குன்றதை நம்புவேன். ஸோ அவங்க சொல்கிறத வந்து கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இப்போவும் இருக்கேன். பாப்பாவை வந்து பார்த்துக்கிறதுலையும் இருந்தும் சரி, தம்பியை பார்த்துக்கிறதுல இருந்துமே சரி, ஸோ பாட்டி வந்து எனக்கு நிறைய வாட்டி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ என் கூட ஹாஸ்பிட்டல் தங்குறதுல இருந்தாலும் அவங்க வந்து கூட இருந்து ஒரு அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க. எங்கள் அம்மாவும் கூட இருந்தாங்க தான். ஆனால் இவ்வளோ வயசான காலத்துலேயுமே எனக்கு தம்பியும் சரி பாப்பாவும் சரி நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. என்னுடைய செகண்ட் ப்ரெக்னென்சியில் சிக்ஸ்த் மந்த்துக்கு மேலே எனக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாச்சு இல்லையா? ஸோ அப்போ என்னோடய பிளட் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுல மெயின் பங்கு அவங்களுக்கு தாங்க இருந்துச்சு. அவங்க தான் வந்து ரொம்ப பயப்படுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுமா, ஸோ இதெல்லாம் சாப்பிட்ணும் அதெல்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. நான் தான் அதை கேர்லெஸ்ஸாகவே எடுத்துப்பேன். டேப்லெட் போட்டியா, ஸோ இந்த ஜூஸ் குடிக்கணும், அப்போ தான் வயிற்றில் இருக்க பாப்பாவுக்கு நல்லது உனக்கும் நல்லதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. இந்த வேலை எல்லாத்தையுமே ஒன் ஹவர்லேயே முடிச்சிட்டேங்க. சரி ஓகே கொஞ்சம் தூங்கி எழுந்துக்கலாம், டயர்டாக இருக்குன்னு பார்க்கறதுக்குள்ளே பாப்பா எழுந்துட்டா. டக்குன்னு வந்து சுடு தண்ணி வந்து போட்டுட்டேங்க. ரெண்டு கிணத்துல சுடு தண்ணி போட்டேன், அப்போ தான் சீக்கிரம் காயும்னு சொல்லி. காஞ்ச உடனே தண்ணி எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டேன். பாட்டி தான் வந்து குளிப்பாட்டினாங்க பாப்பாவை. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிங்க, பிறந்த குழந்தைய வந்து டெய்லியும் குளிக்க வைக்கலாமான்னு கேட்டிங்க. நான் வந்து இதை ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் இந்த வீடியோவில் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா கொஞ்சம் லாங்காக சொல்லணுன்றதுக்கோசம் தான். பாப்பா பிறக்கும் போது வெயிட் ரொம்ப கம்மியாக இருந்தால் டூ பாயிண்ட் த்ரீ கேஜி தான் இருந்தால் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வரும்போது. அப்போது பாப்பா ரொம்ப சின்ன பாப்பாவாக இருந்ததுனால நாங்கள் வந்து குளிப்பாட்டுறதுக்கே எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. பாப்பாவை கூட்டிகிட்டு வந்த உடனே ஃபுல்லாகவே தொடச்சி தாங்க விட்டோம் ஒன் வீக் வரைக்குமே. பாப்பாவுக்கு பேர் வைக்கும் போது தலைக்கு ஊற்றுனாங்க. அடுத்த நாள் வந்து தொடச்சி விடுவோம். சுடு தண்ணி லைட்டாக போட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்து டிப் பண்ணி பாப்பாவை ஃபேஸு அப்புறம் பாடி எல்லாமே வந்து லைட்டாக தொடச்சி விடுவோம். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிப்பாட்டுவாங்க, டெய்லியுமேலாம் குளிப்பாட்டலை. ஆனால் தம்பி வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாகவே இருந்தால், பாப்பா ரொம்ப குட்டியாக இருந்ததுனால நாங்கள் ரொம்ப தண்ணியெலாம் ஊற்றலை. ஒரு நாள் மட்டும் குளிக்க வைப்போம், அடுத்த நாள் வந்து அப்படியே விட்டுருவோம். அதாவது காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி மட்டும் விட்டுட்டு அடுத்த நாள் மட்டும் குளிப்பாட்டுவோம். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உடம்பு ஊற்றுவோம். வாரத்தில் ஒரு நாள் வந்து தலைக்கு ஊற்றுவோம். அப்படி இல்லைன்னா மூணு நாள் கழித்து தலைக்கு ஊற்றுவோம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிப்போம். பாப்பா பிறந்த ஒன் மந்த் வரைக்குமே நான் வந்து இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது டூ மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. டூ மந்த்ஸ்லேருந்து டெய்லியுமே குளிப்பாட்டலாம். பட் நான் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுறேன்னா, ஒரு நாள் குளிப்பாட்டணும்னா அடுத்த நாள் தொடச்சி விடுவேன், அடுத்த நாள் குளிப்பாட்டுவேன், அடுத்த நாள் தொடச்சி விடுவேன், அடுத்த நாள் தலைக்கு ஊற்றுவேன். ஸோ இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா வந்து குளிப்பாட்டின உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாப்பாவை குளிப்பாட்டி கொடுத்தாங்கன்னா நான் தான் தொடச்சி பாப்பாவுக்கு ட்ரெஸ் போட்டு மை எல்லாமே நான் தான் வைப்பேன். ஸோ பாப்பாவை வந்து அழகுபடுத்துறதுல முக்கிய பங்கு எனக்கு தான். ஏன்னா நான் தான் பண்ணுவேன்னு சொல்லுவேன். ஏன்னா அம்மாலாம் வச்சாங்கன்னா சரியாக வைக்க மாட்டாங்கன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதனால் நானே வச்சுக்கிறேம்மான்னு சொல்லிடுவேன். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் தம்பிக்கு எனக்கு எதுவுமே பண்ண தெரியாதுங்க. ஒரு மை கூட வைக்க தெரியாது, பாப்பாவை தூக்கவே தெரியாது. வந்து பாட்டி வந்து திட்டுவாங்க, ஒரு குழந்தைக்கு அம்மாவாயிட்டேன் ஆனால் குழந்தைய தூக்க தெரியலையேன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு குழந்தைய தூக்கும் போது குழந்தைக்கு உரம் வந்துருமோன்னு பயம் இருக்கும். அதனாலேயே நான் தூக்க மாட்டேன், தூக்கி மட்டும் மடியில் கொடுமான்னு சொல்லி அவங்க மடியில் தூக்கி வச்சாங்கன்னா தான் ஃபீட் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் எனக்கு வந்து இருந்தது.
ஆனால் இப்போ செகண்ட் ப்ரெக்னன்சி வந்து ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் பாப்பா பிறந்தா. ஸோ நிறைய அனுபவங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு நகமே வெட்ட தெரியாதுங்க தம்பிக்கு. ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து தான் நகை வெட்டி வாங்கிப்பேன். ஸோ இது வந்து எனக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாகவே இருந்துச்சு, என்னடா இது எனக்கு எதுவுமே தெரியலையேன்னு. ஆனால் பாப்பா விஷயத்தில் ஃபைவ் இயர்ஸ் கேப்பில் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். பாப்பாவுக்கு எல்லாமே நான் தாங்க பண்ணுறேன். ஸோ my வைக்கிறதுலேருந்தும் சரி, ட்ரெஸ் மாற்றுறதுலேருந்தும் சரி, பாப்பாவை தூக்குறது, ஹேண்டில் பண்ணுறது, அப்புறம் பாப்பாவுக்கு நகை வெட்டுறது எல்லாமே நானே கற்றுக்கிட்டேங்க. தம்பியை ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. நான் சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் செகண்ட் ப்ரெக்னென்சியில் பாப்பாவை மொத்தமாக நான் மட்டும் தாங்க பார்த்துக்கிட்டேன். பாப்பாவை ஹேண்டில் பண்ணுறதும் சரி, பாப்பாவை தூங்க வைக்கிறது, பாப்பாவை ஏழையில் போட்டு எடுக்கிறது, ஸோ நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேங்க. நிறைய அனுபவங்களை வந்து கற்றுக்கும் போது நமக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். சரி ஓகே, நம்ம இது பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் எங்கள் அம்மாவே என்னை கேட்குறாங்க, எப்படி இதில் விஷயம்லாம் உனக்கு தெரியாதே, எப்படி திடீர்னு இதெல்லாம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி. ஆனால் நான் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, என் பொண்ணுக்கு நான் எல்லாமே நான் தான் பண்ணுவேன், நான் தான் பார்த்து பார்த்து பண்ணுவேன்ற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்குமே பயப்பட வேணாம், நம்ம இருக்கோம் நம்ம குழந்தைக்குன்ற மாதிரி எனக்கு தோணும். அம்மாவும் பாட்டியும் இல்லைனாலுமே நான் குழந்தைய ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டேன். குழந்தைய முழு நாளுமே நான் வந்து ஹேண்டில் பண்ணுவேன். ஸோ பாப்பாவை பார்த்துக்கிற விஷயத்தில் நான் யாரையுமே எதிர்பார்க்க மாட்டேன், எல்லாமே நானே பார்த்துப்பேன். பாப்பாவை குளிப்பாட்டி ஃபீட் பண்ணி தூங்க வச்சுட்டேன். அவள் தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ளேயே மதியம் சாப்பிட்டாச்சுங்க. தம்பி இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. அவர் ஸ்கூலுக்கு போன உடனே ப்ரௌன் ஷீட் போடணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பாப்பாவை தூங்க வச்ச உடனே வந்து நான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வேலை முடிக்கிறதுக்கே ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. மொத்தமாக தேர்ட்டி நோட்ஸ் கிட்ட இருந்தது. இருக்கிற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே மணி நாலு ஆயிடுச்சுங்க. ஒன் ஹவர் மட்டும் தூங்கி எழுந்துட்டேன். ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து அம்மா டீ போட்டு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, அதனால் சாமி கும்பிட்டோம். ஸோ வீடெல்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்கிறத பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு என்னுடைய ஒரு நாள் வேலை இதுதான். ஸோ டெய்லியுமே இவ்வளோ வேலைலாம் இருக்காது, முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். இன்னைக்கு தான் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னுடைய ஒரு நாள் இப்படி தாங்க போச்சு. ஸோ டெய்லியுமே நிறைய வேலைலாம் இருக்காது, முடிஞ்ச அளவுக்கு வேலை கம்மியாக தான் இருக்கும். பாப்பா கூட ஒரு நாள் வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம் வந்து பாப்பா கூட தான் இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.